ஆட்சி நடக்கக்கூடிய நாடு என்று சொல்வதா எதை சொல்வது என்றே தெரியவில்லை இதே தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளுக்கு முன்பு சவுத் மெட்ராஸ்ல கள்ளச்சாரம் குடிச்சு வார்னிஷ் குடிச்சு நாற்பத்தி நாலு பேர் செத்து போறாங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க மதுவில ரத்து செஞ்சிடலாமா மதுபானத்தை தமிழ்நாட்டிற்குள்ள அனுமதிக்கலாமா என்று பத்திரிக்கையாளர்கள் கேட்கும்போது போது உள்ள தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா மதுவிலக்கு போட்டது போட்டதுதான் மதுவிலக்கை விலக்கை ரத்து செய்யும் என்கின்ற எண்ணத்திற்கு இடமில்லை வாய்ப்பில்லை என்று சொன்ன முதலமைச்சரை பார்த்த தமிழ்நாடு அப்ப என்னய்யா செய்ய போறீங்க வார்னிஷ் குடிச்சி மக்கள் சாகிறாங்கன்னா வார்னிஷினுடைய விற்பனையை சரி செய்ய வேண்டும் என்று பேசிய முதலமைச்சர் இன்றைய திமுக காரங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியல அந்த சம்பவம் நடந்தது இருக்க எப்படி ஆட்சி நடத்தினார் எப்படி ஆட்சி நிர்வாகம் செய்தார் என்பதை தெரிந்து கொண்டு பேசுங்க தெரிந்து கொண்டு பேசுங்க அண்ணா அவ்வளவுதானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சென்னை மாநகராட்சிக்கு நடந்த வார்டு கவுன்சிலர்ல போட்டிட்டு தோத்து பேரர் வட்ட கவுன்சிலராக இந்த மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கலையே நாம அரசியல விட்டே போயிருக்க அவர் நினைக்கல தொடர்ச்சியாக உழைச்சார் மக்கள் கிட்ட போய் பேசினாரு தன்னுடைய கொள்கைக்காக நின்னாரு அறுபத்தி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நின்ற ஒரு பெருமகன் அறிஞர் அண்ணாவிற்கு அப்புறம் இளைஞர்கள் மகளிர் ஏழு விவசாயிகள் தொழிலாளர்கள் நான் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கும் போதே உங்க ஆட்சி நடக்கிற இடத்துல உங்க ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உங்க அப்பனுக்கு செல்ல வைக்க முடியாம உங்களை திரும்பி போக வச்சோம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி எங்க ஆட்டத்தை இதுக்கப்புறம் பாரு

காசில நாமக்கல் திருவண்ணாமலை புதுக்கோட்டை காரக்குடி நாலு ஊரே மாநகராட்சியா மாத்திட்டாங்க மாநகராட்சியா மாற்றுவதற்கு அங்க மக்கள் தொகையும் கிடையாது ஆண்டு வருமானம் கிடையாது ஆண்டு வருமானம் வர வேண்டும் என்றால் அந்த ஊருக்கு குறைந்தபட்சம் முப்பது கோடி ஆண்டு வருமானம் இருக்கணும் அந்த வருமானமே இல்ல ஆனாலும் நாலு ஊர மாநகராட்சியா மாறிட்டாங்க காரணம் என்ன கஜானால நாள காசு இல்ல நான் நாகப்பட்டினம் தேர்தலில் போட்டிட்டேன் இந்த முப்பதாம் தேதியோட வரவு செலவு கணக்கெல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும் நான் எவ்வளவு பணம் செலவழிச்சேன் அப்படின்னு அஃபிடவிட் தாக்கல் பண்ணா அரசாங்கம் நூறு ரூபா பத்திரம் தாங்க வாங்கும் நான் நூறு ரூபா பத்திரத்தில் வரவு செலவு கணக்கு தாக்கல் செஞ்சு தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுக்குறேன் எப்பா நூறுரூவா பத்திரத்தை எல்லாம் செல்லாதுப்பா நீங்கள் இரநூறுவா பத்திரம் கொண்டு வாங்க அப்படின்னாங்க நானும் என்னோட ஸ்டாம்ப் பண்ணிட்ட போய் ஏமா இந்த நூறுரூவா பத்திரம் செல்லாதான் இரநூறுவா பத்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் அவ 200 ரூபாய் பத்திரம் எல்லாம் இல்லங்க அப்படிناங்க அப்ப என்னங்க பண்றது அப்படின்னா ரெண்டு ரூபாய் பத்திரம் வச்சுக்கோங்க 200 ரூபாய் ஆயிரம் அப்படினு ஏமா 100 ரூபாய் பத்திரமே இன்னும் அரசாங்கம் வெளியிடலையே ஏன் 200 பத்திரம் அரசாங்கம் வெளியிடாமல் நீங்க 200 ரூபாய் பத்திரத்துல ஆபிடவிட் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் சொல்கிறது என்று கேட்டா மக்கள் கிட்ட இருந்து வரி வருமானம் இல்ல பத்தல அரசாங்க கஜனاتிலே காசு இல்ல

விஷயங்களை வந்து கூட்டி பண்றது மூலமாக நான் என்ன நினைக்கிறேன்னா இவனுக்கு கஜானாவையே எங்கேயோ அடகு வச்சு தின்னுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது இந்த அஞ்சாண்டு கால முடிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்க இப்ப ஒன்பது லட்சம் கடன் ஒன்பது லட்சம் கோடி கடன் அஞ்சு வருஷம் கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசியில ரவுண்டா கொண்டு வந்துருவாங்க பத்து லட்சம் கோடி கடன் கொண்டு வந்துருவாங்க தமிழ்நாட்டு மக்கள் மேல ஓவர் பாஸ் பாசம் பதினஞ்சு லட்சம் கோடி கடனாக மாற்றி விடுவான் அன்பார்ந்த தாய் தம்பி சொந்தங்களை முளைத்துக் கொள்ளுங்கள் முளைத்துக் கொள்ளுங்கள் என் தங்கை அபிநயா மட்டும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை வென்றெடுத்தால் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் இந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்பட்டிருக்கணும் திறக்கப்பட்டுச்சா இல்ல போன வருஷமே போன வருஷமே காவேரியில நமக்கு வர வேண்டிய நீரின் அளவு தொண்ணூத்தி ஆறு டிஎம்சி கர்நாடக அரசு தரல அதை வாங்கி